வணக்கம். இன்னைக்கு வாசினி பாப்பாவுக்கு ருதுசாந்தி விழா நிர்விக்னலட்சுமி இல்லத்தில் மிக எளிமையான முறையில் அவளுடைய முத்தங்கியில் கிராண்டாக அவ தெரிஞ்சா கூட ரொம்ப எளிமையான முறையில் நான் பண்ணி முடித்தேன். ஒரு மகிழ்ச்சியான செய்தியையும் உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்க விரும்புகிறேன். என்னுடைய பிரிய மகன் மதுரையில் இருக்கிற பிரபஞ்சன், அவன் வந்து புடவை வாங்கி கொடுத்துருக்கான். மதுரை மீனாட்சி ஆடி முளைக்கொட்டு உற்சவம் இன்னைக்கு முதல் நாளில் அவன் வாங்கி கொடுத்த புடவைய ஆசை ஆசையாக கட்டிக்கிட்டு இருக்கா. அடுத்தது இன்னொரு சந்தோஷமான விஷயம், நாங்கள் வாங்கி கொடுத்த நிர்விக்னலட்சுமி இல்லத்திலிருந்து அன்பு பரிசாக கொடுத்த ஜடை, அதை வந்து இன்னைக்கு மதுரை மீனாட்சி அணிந்து கொண்டிருக்கிறத பார்க்கும்போது எனக்கு வந்து ரொம்ப நெகிழ்ச்சியாக இருக்குது. எங்களுடைய ரொம்ப சாதாரணமான ஒரு விஷயத்தை கூட அம்பாள் வந்து எவ்வளோ ஒரு ஆனந்தத்தோடு ஏற்றுக்கிறா அப்படிங்கிறது எனக்கு தெரிஞ்சுது. நிறைய முறை வந்து நிறைய ஜடை வந்துருமா, ஒரே நாளில் 4-5 ஜடை வந்துருமா, எல்லாத்தையும் வைப்பாங்க போல இருக்கு. ஆனால் இன்னைக்கு நாங்கள் வாங்கி கொடுத்த ஒரே ஜடை அதை அழகாக அவள் தலையில் சூடிக்கிட்டு இன்னைக்கு நகர்வலம் வந்திருக்கா. எத்தனையோ பேர் அவளுடைய பக்தர்களாக இருக்கிறவங்க பார்த்து தரிசனம் பண்ணியிருக்காங்க. அவளுடைய பின்னழகு அவ்வளோ பார்த்து எல்லாரும் பூரிச்சு போய் சந்தோஷப்பட்டிருக்காங்க. எனக்கு இந்த பாக்கியம் வந்து இன்னைக்கு கிடச்சிருக்கு. அதை உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்கணும்னு விரும்புகிறேன். நன்றி.